ஹாய் நல்ல பாட்டு சேட் மூமெண்ட்டு பட் சூப்பர் பாட்டு நான் பாடும் ராகம் என் காதல் ராணி இன்னும் நான் பாடும் மௌன ராகம் கேட்கவில்லையா என் காதல் ராணி இன்னும் தூங்கவில்லையா நான் பாடும் மௌன ராகம் கேட்கவில்லையா என் காதல் ராணி இன்னும் தூங்கவில்லையா கண்ணீரில் உன்னை தேடுகின்றேன் என்னோடு நானே பாடுகின்றே நான் பாடும் மவுன ராகம் கேட்கவில்லையா என் காதல் ராணி இன்னும் தூங்கவில்லையா உன்னை கண்டு தென்றலும் நின்று போனதுண்டு உன்னை காண காணவெண்ணில வந்து போவதுண்டு ஏன் தேவி இன்றி நீ என்னை கொள்கிறாய் மீது ஏனடி தூங்க சொல்கிறாய் உன்னை தேடி தேடியே எந்த நாவி போனது கூடுதானே எங்கு பாடுது கூடு என்று குயிலைத்தானே தேடுது நான் பாடும் மவுன ராகம் கேட்கவில்லையா என் காதல் ராணி இன்னும் தூங்கவில்லையா கண்கள் என்னும் சோலையில் காதல் வாங்கி வந்தேன் வாங்கி வந்த பின்புதான் சாபம் என்று கண்டேன் என் சாபம் தீரவேனே இல்லையே என் சோகம் பாடவே ராகம் இல்லையே பூமிந்து வீண்டு போனது காம்பு என்ன வாழ்வது காலம் என்னை கேள்வி கேட்குது கேள்வி இன்று கேலியாகி போனது நான் பாடும் மௌன ராகம் கேட்கவில்லையா என் காதல் ராணி இன்னும் தூங்கவில்லையா கண்ணீர் உன்னை தேடுகின்றே என்னோடு நானே பாடுகின்றே நான் பாடும் மௌன ராகம் கேட்கவில்லையா என் காதல் ராணி இன்னும் தூங்கவில்லையா